ஒருவர் அவருக்குரிய கடமைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டு மண்ணறையில் இவர் அடக்கம் செய்யப்படுகிறார் அடக்கம் செய்யப்பட்டால் நாங்கள் மண்ணை தூவி மூடிவிட்டு நடந்து வரும் காலடி சத்தமும் கூட அதற்கு கேட்கிறது காலடி சத்தம் அதற்கு கேட்கிறது ஜனாதா ஏன் நிலத்தோடு நிலம் தொடர்பானது அவருக்கு உயிர் கொடுத்து எழுப்பப்படும் அங்கு மலக்குகள் முன்கர் நக்கீர் இருக்கின்றார்கள் கேள்வி கணக்குக்காக கண்ணை திறந்து பார்த்ததும் மலக்குகள் இருக்கின்றார்கள் அவருக்காக அழகான ஒரு ஒரு ஜனாதாபாக இருந்தால் வாழ்நாளிலே கண்டில்லாத ஒரு வாலிபத் தோட்டத்திலே அழகான ரூபத்திலே ஒரு மனிதர் பக்கத்தில் இருக்கிறார் நீங்கள் யார் கண்டது கிடையாது அறிமுகம் இல்லை சொல்லும் பதில் அமலுக்க சாலே நான் நீங்கள் உலகத்திலே செய்த நல்லமன் உலகத்திலே செய்த சுதூதுகள் உலகத்திலே செய்த பருந்துகள் உலகத்திலே செய்த சுண்ணத்தான அமல்கள் நல்ல கைங்கரியங்கள் அனைத்தும் அழகான ஒரு தோழன் ஒரு நண்பன் உதவியாளனை போன்று அங்கு காட்சி அளிக்கின்ற அவனுக்கு அப்பொழுதுதான் நான் கபூரில் இருக்கிறேன் என்பதை உணர்கிறான் உனக்கு நான் மறுமை வரைக்கும் பக்கத்தில் இருப்பேன் உதவியாளனாக இருப்பேன் நம் நௌமத்தல்லா ரூஸ் புது மாப்பிள்ளையை பூண்டு நீ தூங்கலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது கிடைக்க பெறும் யார் இருக்கிறார்களோ அவர்களை போன்ற உன்னதமான பாக்கியசாலிகள் யாருமே இல்லை அதற்காகத்தான் இவ்வாறான மிம்பர்களிலும் மச்சதிகளிலும் ஏனைய இடங்களிலும் உளமாக்கல் தவ பணியில ஈடுபடுகின்றவர்கள் எல்லோரும் எங்களை நோக்கி அழைப்பு விடுக்கின்றார்கள் இதற்கு சுண்ணாவை செய்யுங்கள் நபி வழியை செய்யுங்கள் சரியானதை செய்யுங்கள் ஹராமலாலை பேணுங்கள் சத்தியத்தை பேணுங்கள் என்று எதற்கு சொல்லுகின்றார்கள் என்றால் சுயலாபத்துக்கல்ல எங்களுடைய நிரந்தரமான வாழ்க்கை மறுமை மன்னரை வாழ்க்கை பல ஆயிரம் வருடங்கள் இருக்கலாம் அந்த வாழ்க்கைக்காக இந்த வெறும் அறுபது வருடத்தை நாங்கள் வீணாக்கி விடக்கூடாது அன்பார்ந்த சகோதரர்களை இது முதல் தினம் அவருக்கு நல்லவர்களாக இருந்தால் அவருக்கான பதவி மலக்குகள் கேள்வி கேள்வி கேட்கும் முதல் கேள்வி உங்களிடம் அனுப்பப்பட்ட அவரை பற்றி என்ன சொல்லுகின்றீர்கள் அவர் சாலிகானவராக இருந்தால் நபி வழியின் அடிப்படையிலே வாழ்ந்திருந்தால் சரியாக பின்பற்றி இருந்தால் அவர் ஒரு சில இலை அனுப்பப்பட்டவர் அவர் எங்களுடைய நபி அவருடைய வழிமுறையை பின்பற்றினோம் அவர் சொன்ன விதத்தில் வாழ்ந்தோம் அந்த விதத்தில் நடவடிக்கைகளை செய்தோம் என்று பதில் சொல்லுவார் அதற்குப் பிறகு அனைத்து கேள்விகளும் இலகுவான் அப்படி இல்லை அதனுடைய மறுபக்கம் அன்பார்ந்த சகோதரர்களே அவர்களுக்கு கேள்வி கணக்கெல்லாம் முடிந்ததும் முதலாவது கபூர்ல இருந்த ஒரு வாசல் திறந்து நரகம் காண்பிக்கப்படும் நரகம் எரிந்து கொண்டிருக்கிறது சாலிவானவர்களுக்கு நல்லவர்களுக்கு கபூரிலே நரகம் காண்பிக்கப்படும் முதலாவது திறந்து காண்பித்து இதுதான் உங்களுக்கான இடமாக இருந்தது நீங்கள் நல்ல செய்ததனால் அந்த நபிகளாரின் சுண்ணாவை பின்பற்றியதனால் ஹராமகளால் வாஜிபுகளை கடமைகளை சரியாக செய்ததனால் நீங்கள் இந்த நரகத்துக்குரியவர்களாக இல்லாமல் அடுத்த காட்சி வருகிறது சுவர்க்கம் இதுதான் உங்களுக்குரிய இடம் இன்று சுவர்க்கத்துக்குரிய கதவுகள் திறக்கப்பட்ட நிலையில் அதனுடைய நறுமணம் கமலும் காற்று அடிக்கப்படும் நிலையில் அவருக்கு தூக்கம் போகும் மகிஷர் வரைக்கும் அவருடைய நிலை நல்ல கனவுகளாக நல்ல காட்சிகளாக நல்ல பார்வைகளாக அவருடைய கபுரின் வாழ்க்கை செல் பக்கத்திலே பாதுகாப்பதற்கு ஒருவர் இருக்கின்ற உணர்வு சுவர்க்கத்தை கண்ட உணர்வு சுவர்க்கத்தின் நறுமணங்களை பார்த்த உணர்வு அதனுடைய இன்பங்களை நான் இப்பொழுது அனுபவிக்க போகிறேன் என்ற உணர்வு அதோடு கபருடைய வாழ்க்கை அப்படியே தொடர்ந்து போய்க்கொண்டிருக்கும் இந்த பாக்கியத்துக்காக நாங்கள் எவ்வளவு கொடுத்து வைக்கப்பட்டிருக்க வேண்டும் இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறான மச்சிதிகள் பயான் போதனைகள் கடமைகள் வரையறைகள் சரிவிலை அனைத்து எதற்காக வென்றால் அந்த மன்னரை வாழ்க்கையின் இன்பத்தை பெற்றுக் ஏற்பாடுகள் தான் இங்கு நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது அதே நேரத்தில் அடுத்த பகுதியை பாருங்கள் இவன் தீய ஜனாதாவாக இருந்தால் பாவம் புரிந்தவனாக இருந்தால் அவனுடைய நிலை பயங்கரமானது கேள்வி கணக்கிலே அனுப்பப்பட்ட அந்த மனிதரைப் பற்றி என்ன சொல்லுகின்றீர்கள் மாதரை அவரைப் பற்றி எதுவுமே தெரியாது ஒன்றும் கேள்விப்படவில்லை அவர் யாரென்றும் தெரியாது நீ அவரை பற்றி அறியவும் இல்லை தெரியவும் இல்லை அவரை பின்பற்றவும் இல்லை என்று கடுமையான மொழி கேள்வி கணக்கில் எந்த பதிலும் அவருக்கு சொல்ல முடியாத நிலை நரகம் திறக்கப்படும் சுவர்க்கம் திறக்கப்படும் முதலாவது இன்பங்கள் அனைத்தையும் இவன் கண்ணால் பார்ப்பான் பார்த்து இத்தனை இன்பங்கள் இதுதான் உனக்காக தயார்படுத்தப்பட்டிருந்த இடம் ஆனால் நீ துப்பாக்கியால் அதை பெற்றுக் கொள்ள முடியவில்லை அதற்கான அமல்களை செய்ய முடியவில்லை நீ இதை மறந்து வாழ்ந்தாய் சுவர்க்கத்தின் காட்சி அப்படியே மாற்றப்பட்டு நரகம் திறக்கப்பட்டு இதுதான் உனக்குரிய இடம் என்று நரகம் காண்பிக்கப்பட்ட நிலையில் அந்த கேள்விகளுக்கு முடிவடையும் அதனுடைய தீச்சுவாலைகளும் தண்டனைகளும் இவனுக்கு வந்து கொண்டே இருக்கும் போதாமைக்கு பக்கத்திலே கருநிறமான பயங்கரமான தோற்றத்தை உடைய ஒரு மனிதன் இவனுக்கு பக்கத்திலே இருக்கிறான் நீ யார் எனக்கும் உனக்கும் என்ன தொடர்பு நான் யாரா அப்படியா கேட்கின்றாய் நான் அமலுக்க செய்ய நீ உலகத்திலே செய்த தீய அமல்கள் நான் தீய செயல்பாடுகள் நான் உன்னை மறுமை வரைக்கும் தண்டிப்பதற்கு நான் சாட்டப்பட்டிருக்கிறேன் விடமாட்டேன் என்று அவனுக்கு ஒரு அடி அடித்தால் பூமியின் கீழே போய்விட்டுவன் வருகிறான் நரகத்தின் தண்டனைகள் தீச்சுவாலைகள் அனைத்து இவனை நோக்கி வந்து கொண்டிருக்கும் மறுமை வரை அவன் தண்டிக்கப்பட்டு கொண்டிருப்பான் என்பதை ஹதீசுகளில் தாராளமாகவே நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் அன்பார்ந்த சகோதரர்களே அந்த முதல் நாளுக்காக என்ன நிலைப்பாட்டிலே நாங்கள் இருக்கிறோம் எங்களுடைய குடும்பங்களில் ஏராளமானவர்கள் மௌத்தாகிவிட்டார்கள் ஒவ்வொரு நாளும் மதித்து செய்தியை கேள்விப்பட்டுக் கொண்டே இருக்கிறோம் போனவர்கள் எல்லோரும் எந்த நிலையிலே இருக்கின்றார்கள் என்பதை தெரியாது போனவர்கள் யாரும் வந்து எங்களுக்கு செய்திகளை கொண்டு வர முடியாது அனுப்ப முடியாது எங்களுக்கு அவர்களுடைய செய்திகளை அனுப்ப முடியாது எனவே எங்களுடைய நிலை நாங்கள் தான் சீர் செய்து கொள்ள வேண்டும் வருடங்கள் முடிந்து கொண்டே செல்லுகின்றன புது புது வருடங்களை அடைந்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு வருடத்தின் இந்த வருடத்தின் ஆரம்பத்தை அடைந்தவர்கள் கடைசிக்கு முன்னர் நான் நோத்தாகுவேன் என்று அவர்கள் அறிந்திருக்கவில்லை நாங்கள் இந்த வருடத்தின் இன்னும் சில இரண்டு வாரங்கள் இருக்கின்றது அல்லது இன்று நாங்கள் இப்பொழுது ஜும்மா தொழுகைக்கு தயாராக இருக்கிறோம் நான் முடித்துவிட்டு ஜும்மாவுக்கு தக்பீர் கட்டி இருப்பேன் என்பதில் கூட உத்தரவாதம் இல்லை எனவே சகோதரர்களே அமல்கள் செய்தும் விடியத்தில் இஸ்லாத்தின் கடமைகளை பொறுப்புகளை செய்யும் விடயத்தில் குடும்ப பொறுப்புகளை செய்யும் விடயத்தில் ஒற்றுமை நேர்மை சகோதரத்துவம் போன்றவற்றிலே காலதாமதம் கிடையாது அடுத்த நிமிடத்துக்கு நிச்சயம் இல்லை எனவே முதல் நாள் இரவு நீ திருமணம் முடித்த அந்த தினத்தில் எந்த மகிழ்ச்சியோடு இருந்தாயோ அதே போன்ற ஒரு நிலை கபூரில் எங்களுக்கு வேண்டுமென்றால் நாங்கள் அந்த கபுரின் முதலிரவை நினைத்து பயந்து அமல் செய்து எங்களை நாங்கள் சீர் செய்து கொள்ள கடமை